வணக்கம் உலகெங்கும் வாழும் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை, இழப்பின் சோகமுகம் இலங்கை. இப்போது இலங்கை மிகவும் சோகத்தில் இருக்கின்றது. இதோ உங்களுக்காக அந்த கவிதை, இழப்பின் சோகமுகம் இலங்கை. குளங்களும் குட்டைகளும் நிறைந்தன, கொட்டிய மழையில் கொள்ளளவு கொள்ளாமல் உடைந்தன. வீடுகளும் இயந்திரங்களும் சொத்துக்களும் சொகுசு வாகனங்களும் அள்ளிச் சென்றன. கடல்களும் ஆறுகளும் கரை தாண்டின, பயிர்களையும் உயிர்களையும் பறித்துச் சென்றன. மலைகளின் கீழிருந்த கிராமங்கள் மண் சரிந்து புதைந்தன, உயிர்கள் சிதைந்தன. இழந்து இழந்து இனி இழப்பதற்கு ஏதுமின்றி உயிர்கள் மட்டும் ஊஞ்சலாடியது. கடைசியில் உயிரையும் இந்த வெள்ளம் அடித்துச் சென்றது. ஆறுதலின்றி துடிக்கிறார்கள், அனாதையாகி தவிக்கிறார்கள். உணவு இல்லை, உடையில்லை, உறங்க இடமில்லை. பரிதாபம் பரிதாபம், யாருக்கு யார் ஆறுதல் சொல்வது? கண்களில் இனி கண்ணீர் இல்லை, இதயத்தில் இனி வார்த்தை இல்லை, இழப்பதற்கு இனி ஏதும் இல்லை. உள்ளங்களே உள்ளங்களே, உங்கள் கண்ணீரால் பாசத்தை காட்டுகிறீர்கள், கரங்களால் அள்ளி அள்ளி கொடுக்கிறீர்கள். அவர்கள் ஆசை ஆசையாய் உங்களை வாழ்த்துகிறார்கள். இழப்பின் சோகமே இன்று இலங்கையின் முகம். இழப்பின் சோகமே இன்று இலங்கையின் முகம். குளங்களும் குட்டைகளும் நிறைந்தன, கொட்டிய மழையில் கொள்ளளவு கொள்ளாமல் உடைந்தன. வீடுகளும் சொத்துக்களும் சொகுசு வாகனங்களும் அள்ளிச் சென்றன. கடல்களும் ஆறுகளும் கரை தாண்டின, பயிர்களையும் உயிர்களையும் பறித்துச் சென்றன. மலைகளின் கீழிருந்த கிராமங்கள் மண் சரிந்து புதைந்தன, உயிர்களெல்லாம் சிதைந்தன. இழந்து இழந்து இனி இழப்பதற்கு ஏதுமின்றி உயிர் மட்டும் ஊஞ்சலாடியது. கடைசியில் உயிரையும் இந்த வெள்ளம் அடித்துச் சென்றது. ஆறுதலின்றி துடிக்கிறார்கள், அனாதையாகி தவிக்கிறார்கள். உணவு இல்லை, உடையில்லை, உறங்க இடமில்லை. பரிதாபம் பரிதாபம், யாருக்கு யார் ஆறுதல் சொல்வது? கண்களில் இனி கண்ணீர் இல்லை, இதயத்தில் இனி வார்த்தை இல்லை, இழப்பதற்கு இனி ஏதுமே இல்லை. உள்ளங்களே, உங்கள் கண்ணீரால் பாசத்தை காட்டுகிறீர்கள், கரங்களால் அள்ளி அள்ளி கொடுக்கிறீர்கள். அவர்கள் ஆசை ஆசையாய் உங்களை வாழ்த்துகிறார்கள். இழப்பின் சோகமே இன்று இலங்கையின் முகம்.
நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற கவிதைகள், பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் நீங்கள் விரும்பினால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் ஒரு லைக் கொடுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் நண்பன் திருமலை தென்னவன்.